வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல சுங்குடி காட்டன் தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படிங்கறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரீ எல்லாமே வந்து பியூர் சுங்குடி காட்டன் சாரீ. இது பியூர் காட்டன் சாரீ. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இதுல ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அது ட்ரெடிஷ்னல் பார்டரா கொடுத்துருக்காங்க. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல உள்ள எல்லா கலரும் உங்களுக்கு தெரிய வரும். இந்த சாரீ ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே செக்குடு இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வேணும்னா பிளவுஸ் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கணும். ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ் நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாத்துக்குமே அதுக்கு பார்டர் என்ன கலரோ அந்த கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்னு ரெண்டு சாரீ மட்டும் சேம் செல்ஃப் பார்டரே இருக்கும், கான்ட்ராஸ்ட் கலர் வராது. இந்த சாரீ வந்து நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போறீங்கன்னா கூட தாராளமா இந்த பிளவுஸையும் நீங்க வேர் பண்ணிட்டு இந்த சாரியும் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆஹ் இதுல நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கு. நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஒரே கலர்ல பார்டர் டிசைன் வேற வேற இருக்கும். அதாவது ஒரே கலர் சாரியா இருக்கும், ஆனா பார்டரோட டிசைன் வேற வேறையா மாறி இருக்கும். அதை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா இதுல சிலருக்கு ஒரு டிசைன் பிடிச்சிருக்கும், சிலருக்கு இன்னொரு டிசைன் பிடிச்சிருக்கும். அதனால நீங்க கவனிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த டிசைனை வாங்கிக்கோங்க. நார்மலாவே சுங்குடி காட்டன் சாரீ வந்து ட்ரெடிஷ்னல் சாரீ தான். நமக்கு அந்த காலத்துல இருந்தே இந்த சாரீ வந்துட்டு இருக்கு. அதனால இதுல கொடுத்திருக்க கலர்ஸும் சரி டிசைன்ஸும் சரி உங்களுக்கு ட்ரெடிஷ்னலா தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும் சுங்குடி காட்டன் சாரீ எப்படி இருக்கும்னு. ஒரே மாதிரி தான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் கொடுக்குறாங்க. இது எயிட்டி கவுண்ட் சாரீ. உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல சாஃப்டாவே இருக்கும், கட்டுறதுக்கும் ஸ்மூத்தா இருக்கும். இது வந்து காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால நீங்க சம்மர்ல கூட வேர் பண்ணிட்டு போக முடியும். இப்ப வயசானவங்க ஜாஸ்தி இந்த சாரீ விரும்புவாங்க. எதுக்காக அப்படின்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். அதே மாதிரி அவங்க வாஷ் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணிக்கிறதும் அவங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா ஈஸியா இருக்கும். அதனால நிறைய பேர் வயசானவங்க இந்த சாரியை கண்டிப்பா விரும்புவாங்க. இப்ப நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, வேலைக்கு போறீங்கன்னா தாராளமா இந்த சாரீ வாங்கி நீங்க யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நார்மலாவே நம்ம கம்மி பிரைஸுக்கு நல்ல சாரீ கிடைக்குதான்னு தான் தேடுவோம். அந்த மாதிரி ஒரு சாரியில ஒண்ணுதான் இது. இது நீங்க கட்டுனீங்கன்னா ரொம்ப கிராண்டா தெரியும். அதுல கொடுத்திருக்க அந்த நடுவுல கொடுத்திருக்க பாடியில கொடுத்திருக்க செக்குடு ஒர்க்கா இருக்கட்டும், இந்த பார்டர் ஒர்க்கா இருக்கட்டும், அதே மாதிரி அதுக்கு கொடுத்திருக்க அந்த கான்ட்ராஸ்ட் பிளவுஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து கொஞ்சம் கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அந்த லுக்குக்கு காரணம் என்னன்னா இதுல ஜரி பார்டர் வர்றதுதான். ஜரி பார்டர் தான் இந்த சாரியோட லுக்கு. ஆஹ் சிம்பிளா இருக்கும், ஆனா சூப்பரா இருக்கும் கட்டிட்டு போனோம்னா. ஆஹ் கண்டிப்பா இந்த சாரியை நீங்க ஒரு வாட்டி வாங்குனீங்கன்னா கண்டிப்பா அடுத்தடுத்து நீங்க வாங்க ஆரம்பிப்பீங்க. இந்த சாரியை வந்து யாருக்கு வேணாலும் நீங்க கிஃப்டா கூட கொடுக்கலாம். ஏன்னா எல்லா ஏஜ் பீப்புளும் இது கட்டுற மாதிரியான ஒரு சாரி தான். இதை வந்து வயசானவங்க தான் கட்டணும், மிடில் ஏஜ்ல இருக்கவங்க தான் கட்டணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. யங்கர்ஸ்ல இருந்து ஒரு எயிட்டி நைன்டி பார்ட்டிஸ் வரைக்கும் கட்ட முடியும். ஏன்னா எல்லாருக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு சாரி தான். இதுல கொடுத்திருக்க அந்த பார்டர் ஒர்க்கு தான் உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும்.
கலரும் அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் கலர், நார்மலா நேச்சுரலா என்னென்ன கலர் கிடைக்குமோ அந்த மாதிரி கலர் தான் இதுல வரும். இப்போ வர மாதிரி வைப்ரண்ட் கலர், பிரைட் கலர் அந்த மாதிரி எல்லாம், நியான் கலர் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. நார்மலா அந்த காலத்துல நம்ம நேச்சுரலா, அதாவது கலர் வந்து எப்படி நேச்சுரல் சோர்ஸ்ல இருந்து எடுக்காங்களோ அப்ப அதுல என்ன கலர் கிடைக்குமோ அந்த கலர் தான் இந்த சாரிக்கும் கொடுப்பாங்க. அதனால அந்த மாதிரி கலர் தான் இப்பவும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா சுங்குடி காட்டன், செட்டிநாடு காட்டன்லாம் நம்மளோட பாரம்பரிய அஹ் புடவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப பாரம்பரிய புடவை எப்படி இருக்கும்னா பாரம்பரிய முறையில பண்ணுனாதான் அது பாரம்பரிய புடவை. அதனால அதே மாதிரி பண்ணிருக்காங்க. இப்பவும் சுங்குடி காட்டன்லாம் வந்து கைத்தறியில தான் பண்றாங்க. கைத்தறி நெசவாளர்கள் நிறைய பேர் இதுல இருந்து உழைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. நம் நிறைய பேருக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ஒரு வாட்டி வாங்கி பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் இந்த சாரீ எப்படி இருக்கும்ட்டு. ஏன்னா நான் பர்சனலா நான் யூஸ் பண்றேன், அதனால எனக்கு தெரியும் சுங்குடி காட்டன் எப்படி இருக்கும். ரொம்பவே சூப்பரா இருக்கும். நான் நமக்கு கட்டிட்டு போனா ரொம்ப பிடிக்கும் அது, அந்த மாதிரி தான். இன்னொன்னு, இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரீ கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒருவேளை நீங்க ஆபீஸ் போறீங்க, எனக்கு ஸ்டார்ச் போட்டு கட்டுனாதான் அப்படி நிக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்பவும் லைட்டா ஸ்டார்ச் போட்டு கட்டுங்க. ரொம்ப மொட மொடன்னு போட்டீங்கன்னா அது நல்லா இருக்காது. லைட்டா ஸ்டார்ச் போட்டு நல்லா காய வச்சு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். எப்பவுமே காட்டன் சாரீஸை வெயில்ல காய வைக்காதீங்க. இது நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருப்பேன், உங்களுக்கு போர் அடிக்கலாம், பரவாயில்ல. தெரியாத புதுசா பாக்குறவங்களுக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லா காட்டன் சாரீஸையும் நீங்க வந்து வெயில்ல காய வைக்காதீங்க, நிழல்ல காய வச்சு எடுத்தீங்கன்னா காட்டன் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல ஃபேட் ஆகாது. ரொம்ப நாளைக்கு நமக்கு அதே புதுசா ஒரு சாரீ புதுசா வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி புதுசாவே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். இப்ப இந்த சாரீலாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் கலர் தான், சேம் பார்டரும் பாடியும் ஒரே கலர்ல தான் இருக்கும். அந்த மாதிரி சாரியும் இருக்கு. அதனால நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வேணுமா இல்ல சேம் கலர்ல வேணுமா அப்படிங்கறத நீங்க பார்த்துட்டு நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். நமக்கு இனிமே சம்மர் வரப்போகுது, அதனால இந்த மாதிரி காட்டன் சாரிகள் நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் இனிமே நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இப்போலாம் வந்து ஆஹ் அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப ஹீட்டாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால காட்டன் கிளாத் நீங்க எவ்வளவு யூஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு உடம்பு இரிட்டேட் ஆகாது, உடம்புக்கும் நல்லது. ஆஹ் அதே மாதிரி விவசாயிகளுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா பருத்தி இருந்தா தானே காட்டன் சாரீஸ் பண்ண முடியும். அதனால விவசாயிகளுக்கும் நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க இது ஒரு சாரீ வாங்குறது மூலம் எத்தனையோ பேருக்கு நீங்க உதவ முடியும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.